Kiaora, வணக்கம் ஃப்ரம் நியூசிலாந்து. நைட்டெல்லாம் இந்த சர்ஜிக்கல் கான்ஃபரன்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். I'm not able to focus. ஒரு என்ன சொல்கிறது, யூஸ்வலாக ஒரு கான்ஃபரன்ஸில் ப்ரெசென்ட் பண்ணும்போது ஒரு ஆன்சைட்டி, ஒரு ப்ளஸ் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அதுக்குள்ளே ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும். எனக்கு more than nervousness and anxiety எனக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நான் கோட் படம் பார்க்க போகிறேன். யார் கூடனா ஒரு 5 டைஹார்ட் தளபதி ஃபேன்ஸோட நான் படத்தை பார்க்க போகிறேன். ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ இல்லையோ, no offence, I totally admire all the commercial movies and Vijay's movies. ஆனால் நான் வந்து நம்ம பிரேம்ஜி ஃபேன், அவருக்காக படத்தை பார்க்க போகிறேன். So will go after the conference. என்னோட பிள்ளைங்களை வந்து என் ஃப்ரெண்டு வந்து பிக் பண்ணிட்டு வந்துடுவா. அதுக்கப்புறம் வந்து we going to have a funful evening and we going to watch GOAT. என்னோட நீங்கள் இன்னைக்கு ட்ராவல் பண்ண போகிறீங்க. Yeah, let's go. தயவுசெய்து ஏதாவது கிரிஞ்சாக இருந்ததுன்னா இப்போவுமே நான் டிஸ்க்ளைமர் கொடுத்துட்றேன். என்னோட மூவியில், என்னோட வீடியோவில் வந்து கண்டிப்பாக 100% ஸ்பாய்லர்ஸ் இருக்காது. I'm not doing a review here. I'm going to have an experience of watching GOAT. So ரிவ்யூக்கு வந்து நீங்கள் இந்த ப்ளூ சட்டை, பச்சை சட்டை, க்ரீன் சட்டை, ரெட் சட்டைன்னு நிறைய சட்டைகள் ரிவ்யூ பண்ணும். அவங்க கிட்ட நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் அஃப்கோர்ஸ் கோல்டன் சட்டை போட்டிருக்கேன். I'm not going to have a review. I'm going to experience Venkat Prabhu's movie. யூஸ்வலாக நான் எல்லா வெங்கட் பிரபு மூவியும் நான் பார்த்துட்டேன், because I'm living in his era and living of his age. அதனால வந்து I do not want to miss the GOAT movie. As I always tell, தேட்டரில் போய் படம் பார்க்குறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ யா, நான் I don't know how am I going to focus this conference or present or do all this posters and stuff. எனக்கு சுத்தமாக எனக்கு தெரில. என் மனசு வந்து இங்கே இல்லை, ஃபுல்லுமே கோட்டில் தான் இருக்குது. ஃபுல்லுமே வந்து பிரேம்ஜிக்கிட்டேயும் விபி கிட்டேயும் அந்த படத்தில் இருந்துச்ச எல்லா ஆளுங்க கிட்டேயும் தான் இருக்குது. So let's see.
Almost halfway through the conference முடிஞ்சிருச்சு. ஸோ நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் டெக்ஸ்ட்டுக்காக. ஸோ என்னோடய ஃப்ரெண்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வருவா, then I can go. Anyway, மனசு ஃபுல்லுமே வந்து கோட்டாக தான் இருந்தது. But still focus because it's medical related, saving lives. So focusing on the conference though. But ஆனால் கோட் அப்படியே மனசில் இருந்துட்டு இருந்தது.
நான் வண்டியை பார்க் பண்ணியாச்சு. இவங்கெல்லாம் வருவாங்கன்னு நினச்சிட்டு பார்த்தா அவங்க ஆன் the வே. எல்லாரும் தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் ஆன் the வே. நான் போய் டிக்கெட் எடுக்க போகிறேன். So this is a theatre close to my hospital. ஆக்சுவலாக
பார்கோடை ஸ்கேன் பண்ணி 6 டிக்கெட் எடுத்துட்டேன். நான் தான் லேட்டாக வரணும்னு நினச்சேன், அவங்க தான் late. So I'm waiting over here. While I'm sitting here, கோட்டுன்றது வந்து ஒரு ஜென்சி வேர்டு. இந்த ஜென்சி ஜென்ரேஷனுக்குள்ள வேர்டு. கோட்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ்.
And இதே மாதிரி சில ஜென்சி வேர்ட்ஸ் நான் சும்மா ப்ரௌஸ் பண்ணிட்டு இருந்தேன். FOMO, fear of missing out, and JOMO, joy of missing out. இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்ககிட்ட ஜென்சி வேர்ட்ஸை கேட்கலாம். அவங்க வந்துட்டோன்னே என்னோட சின்ன பையன் சொல்லுவான் ஸ்கிபிடி, ஸ்கிபிடினா பேடுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் என்னது லிட், லிட்னா லையே. அதுக்கப்புறம் நிறைய ஜென்சி வேர்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ கோட்டுன்றது வந்து it's one of the Gen Z words. So இவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். வர கரெக்டாக மூவி ஹாலுக்கு 8:30க்கு வந்தாங்க. அப்படியே டைரெக்டாக போய் உட்காந்தோம். So this are the Thalapathy fans. So அவங்கக்கிட்டேருந்து gen Z words வந்து எனிவே நான் இன்னொரு வீடியோ நான் கண்டிப்பாக போடுறேன். So we started வாட்சிங் the movie. So movie பார்த்துட்டு வந்தாச்சு. மணி பாருங்கள், it's around 1 AM in the night. Morning திருப்பியும் வேலைக்கு போகணும். So have to go to bed. So a quick and very fast experience of GOAT movie. As I told, the review கிடையாது. Every single actor in the movie has done justified for their role. ரொம்ப அருமையாக இருந்தது. அப்படியே வெங்கட் பிரபுவோட ஒரு என்ன சொல்கிறது கைவண்ணம் அப்படியே நல்லா இருந்தது. It was very nice. Commercial movie கமர்ஷியலாக பார்க்கணும். சும்மா ஆராய்ஞ்சு பிச்சு உதறி கதை இல்லை அது இதுன்னு பார்த்தா வந்து people don't like it. It's really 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 nice movie. Everything, சினிமேட்டோகிராஃபியாக இருக்கட்டும், ஸ்டண்ட்டாக இருக்கட்டும், சன் ரொம்ப தூள் பறக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டெக்னாலஜி தே யூஸாக இருக்கட்டும், எல்லாமே நல்லாயிருக்கு. நிறைய ஆக்டர்ஸு, பிரசாந்த், பிரபுதேவா சாரு, அஜ்மல் அமீர், மோகன், அப்புறம் ஸ்னேகா, லைலா, வைபவ், அப்புறம் நம்ம ஹீரோ பிரேம்ஜி, அதுக்கப்புறம் all hidden cameo role people, இவங்க எல்லாருமே done a great justification for their role. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த என்ன சொல்கிறது, ஹார்டர் you work luck ஃபேவர்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, they work really hard everyone. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த டீம் ஆஃப் விபி அவங்களது வந்து பார்த்திங்கன்னா வெரி ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி ஃபன் லவ்விங் பீப்புளாக இருப்பாங்க. But you don't know how much work they put into. Everyone have work hard. எனக்கு ரொம்ப வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டடாக ஒரு அன்எக்ஸ்பெக்டடான்னு சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம யுகேந்திரன் சார் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து ஸ்க்ரீனில் பார்த்தது. Anyway, he's done a good job as well. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, பார்ட்டிசிபேட் இன் your own ரெஸ்கியூன்னு, like you need to participates. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஃபேவர் ஆகும்போது பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதை கிராஸ்ப் பண்ணது நிறைய பேர், நிறைய ஆக்டருங்க இருக்காங்க. ஸோ எவ்ரி ஒன் டன் இது. நான் ரொம்ப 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 ரசித்து பார்த்தது வந்து அஃப்கோர்ஸ் பிரேம்ஜி வந்த சீன்ஸு பார்த்தது, அதுக்கப்புறம் வந்து யோகி பாபு அந்த சீன்ஸ் பார்த்தது, it Khan miss out. நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக வந்து ரொம்ப போட்டு பிச்சு உதறி ஆராயாதீங்க. வெங்கட் பிரபு படமாக பாருங்கள். You'll have fun, you'll love it. And until we meet, bye for now, bye.
நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க கிட்ட நல்லா வாழ்ந்து காமிக்கணும். அதுதான் அவங்களுக்கு தந்த தண்டனை.